Hi friends, Kovai driver எல்லாத்துக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடிக்கு சொல்கிறது தான், நம்மளுக்கு தெரிஞ்சது சொல்லுவோம், கேளுங்க. ஏன்னா நம்ம என்ன தான் அறிவாளியாக இருந்தாலும் எப்படி நம்மளை வந்து முட்டாளாக்கிறதுக்கு இருப்பானுங்க. ஸோ அந்த வீடியோ ஆட் பண்ணுறேன், இதை பாருங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், சரிங்களா? தயவு செஞ்சு உஷாராக இருங்க நண்பர்களே. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. பார்த்துருந்தீங்கன்னா ஓகே, பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான ஐடியா சொல்கிறேன், கேளுங்க. இந்த மாதிரி தெளிவாக பண்ணுங்கள். எது பண்ணாலுமே எப்படி நம்மளை ஏமாத்துறதுக்கு ஒரு 4 பேர் இருப்பானுங்க, சரிங்களா? இதை பார்த்துட்டு வாங்க.
ஈரோட்டில் ரெட் டாக்ஸி வாடகைக்கு வர சொல்லி ஓட்டுநரிடம் கார், பணம், வெள்ளிநகை மற்றும் செல்போனை கொள்ளையடித்து சென்ற 4 நபர்கள் கைது. ஈரோடு சாஸ்திரி நகர் கருப்பண்ணசாமி கோவில் வீதியைச் சேர்ந்த முகமது இஸ்மாயில் மகன் அன்சர் அலி என்பவர் தனக்கு சொந்தமான காரை ரெட் டாக்ஸி மூலம் வாடகைக்கு ஓட்டி வந்துள்ளார். இந்த நிலையில் வாடகைக்காக பழைய கரூர் சாலையில் பயன்படுத்தப்படாத
பார்த்தீங்களா நண்பர்களே வீடியோவை? ஸோ எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, எப்படியெல்லாம் திருடுறாங்கன்னு பார்த்தீங்களா? கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நைட்டும் பகலும் நம்ம டிரைவர்ஸு எல்லாம் எந்த டேக்ஸி ஓட்டினாலுமே எல்லாருமே மனுஷன்தாங்க. நம்ம அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஆப்பில் ஓட்டுறோம், ஏதோ ஒன்று 4 காசு சம்பாரித்து வீட்டுக்கு கொண்டு போகலான்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி திருடங்க, இந்த மாதிரி பொறுக்கி புறம்போக்கு இருந்து என்ன பண்ணுறது? ஸோ இதனால தான் நான் வீடியோவில் வந்து படித்து படித்து சொல்கிறேன். புக்கிங் எடுக்கும்போது பார்த்துடுங்க. இந்த மாதிரி புக்கிங் போட்டு இழுப்பாங்க. இப்போ எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு ரெட் டாக்ஸி ஓலோ ஊப்பர் ஓட்டினா எப்படி ஒரு 2 செல்லு, அட்லீஸ்ட் ஒரு 2000 ரூபா பணம் ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்கன்னா அவங்களுக்குலாம் மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஸோ இந்த கஞ்சா அடிக்கிற பசங்க, அப்புறம் இந்த தண்ணி அடிக்கிறவனுங்க, இவனுங்கெல்லாம் வந்து டிரைவரை தான் எய்ம் பண்ணுறாங்க இப்போது, சரிங்களா? அதனால் சொல்கிறேன், புக்கிங் போட்டால் கன்ஃபார்ம் பண்ணுங்கள், சேஃப்டியாக போங்க. போனதுமே சென்ட்ரல் லாக் பண்ணுங்கள். அவங்க ஃபேமிலியாக என்ன, அந்த மேப்பை ஜூம் பண்ணி பாருங்கள். காட்டில் நின்றுச்சுன்னா அது 1000 ரூபா புக்கிங் இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு போயிருங்க. அவ்வளோ அப்பேற்பட்ட பணம் நம்மளுக்கு தேவையே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா அதனால தான் சொல்கிறது, ஒவ்வொரு புக்கிங்லேயுமே ஜூம் பண்ணி பாருங்கள். ஆப் புக்கிங்கன்னா அந்த ஆப்பில் பாருங்கள், பக்கத்தில் வீடு இருக்கா, வீட்டில் ஏறுறாங்களா, வெளியே ஏறுறாங்களா, ரோட்டில் ஏறுறாங்களா எல்லாம் நோட் பண்ணுங்கள். அப்புறம் வண்டியில் ஏறினாலுமே ஃபேமிலியாக உங்களுக்கு டவுட் வரலைனாலுமே மிரரை பாருங்கள், அந்த சென்டர் மிரர் பாருங்கள், அவங்களோட பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேச்சு கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு பேச்சு கொடுத்துட்டே இருங்க. அவனை வந்து நம்ம பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம். அவன் பேசலைனாலே ஒரு ஒரு நம்மளுக்கு கணிக்க தெரியும் இல்லைங்க, நம்மளுக்கு அந்த அறிவு இருக்குது கண்டிப்பாக. ஸோ அதனால் பேச்சு கொடுங்க. நல்லா நைட்டில் ஏறுனுன்னு வைங்க, அவன் இறங்குனான்னா அவ்வளோதான் முடிஞ்சான். அந்த மாதிரி தான் பேசிகிட்டே இருப்பேன். அவன் ரேஷன் கார்டில் நேற்றுக்கு என்ன வாங்கினாலும் முதல் கொண்டு கேட்பேன், அவனை விடவே மாட்டேன் இறங்குற வரைக்கும். ஸோ அந்த மாதிரி டவுட் வந்துருச்சுன்னா பேசிகிட்டே இருங்க, நோட் பண்ணுங்கள். இறங்குற வரைக்கும் இது பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம பணம், நம்ம செல்லு, நம்ம உயிர் எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நைட்டில் ஓட்டுறோம், நம்ம சேஃப்டியாக. நீங்கள் ஏதோ குரூப்பில் இருந்தீங்கன்னா லைவ் லொக்கேஷன் போடுங்க, ஃப்ரெண்டு கூட ஷேர் பண்ணுங்கள், மெயினாக ஷேர் பண்ணி ஓட்டுங்க, கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது நண்பர்களே, அதுக்காக இந்த வீடியோ தான் நான் போடுறேன். தயவு செஞ்சு பாருங்கள், சரிங்களா? இது சேஃப்டியாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.